நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டியில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். வாடி வாசலில் இருந்து சீறிப்பாய்ந்த காளைகளை வீரர்கள் ஆக்ரோஷமாக அடக்கினர். இதனை கண்ட பார்வையாளர்கள் பரவசத்தில் ஆழ்ந்தனர். இதனிடையே காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி காசுகள், பீரோ, சைக்கிள், பாத்திரங்கள் மற்றும் பரிசு பொருட்கள் விழா குழுவினரால் வழங்கப்பட்டு வருகின்றன. அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்க இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இருபத்தி ஐந்து பேர் கொண்ட ஐந்து மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன.
ஒரு ஆளு ஒரு ஆளு புடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடியா. மாட்டுக்கு மாட்டு.
ஈரோடு பவளத்தாம்பாளையத்தில் முதன்முறையாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருநூறு மாடுகள் மற்றும் இருநூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர்கள் கே ஏ செங்கோட்டையன், கருப்பண்ணன், உடுமலை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சக்தி கணேசன் தலைமையில் எண்ணூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஈரோட்டில் முதன்முறையாக போட்டி நடத்தப்பட்டதால் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் போட்டியை கண்டு ரசித்தனர்.
ஏய் தம்பி சொல்ல பிடிக்காத. மோசம் மாடு பிடிமாறு, ஆனா செல்லாது. பரிசு கமிட்டி.